அவர் மாண்புமிகு அம்மா இருக்கும்போது கலர் கலரா ட்ரெஸ் போட்டு நடந்து பார்த்தாரு, உருண்டு பார்த்தாரு, சைக்கிள்ல போனாரு, சிமெண்ட் ரோடு போட்ட கரும்பு தோட்டத்துக்குலாம் நடந்து பார்த்தாரு. ஒண்ணு முடியல. பன்னீர்செல்வம் குடும்பத்திற்கும் செல்லாது, அண்ணன் KP Munusamy அண்ணனுடைய குடும்பத்திற்கும் செல்லாது, அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அண்ணனுடைய குடும்பத்திற்கும் இந்த குடும்பம் செல்லாது. இது ஒரு தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இந்த இயக்கம். அவர்கள் சார்பாக எந்த தேர்தல் வந்தாலும் அவர் சார்பாக நிறுத்தப்படுகிறவர்கள் உறுதியாக டெபாசிட் இழப்பார்கள் என்ற சூழ்நிலையை மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனா அவருடைய பங்கு வேகாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்களோ அந்த நோக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சிறு கடு குண்டுமணி அளவு கூட குறையாமல் நடத்தினார்கள். அதையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை அணி உறுதியாக நின்று அதை நிகழ்த்தி காட்டும். அவர் மாண்புமிகு அம்மா இருக்கும்போது கலர் கலரா ட்ரெஸ் போட்டு நடந்து பார்த்தாரு, உருண்டு பார்த்தாரு, சைக்கிள்ல போனாரு, சிமெண்ட் ரோடு போட்ட கரும்பு தோட்டத்துக்குலாம் நடந்து பார்த்தாரு. ஒண்ணு முடியல. என்னம்மா டீ குடு, நீங்க எதுக்கு வரீங்கன்னு எனக்கு தெரியுது. டீ குடிச்சாரு. டீ குடிக்கிறது பெரிய சரித்திர செயலா, ஒரு அபூர்வ செயலா. நாம டீ கடையே நடத்திருக்கிறோம் நாம. ஆனா அவருடைய பங்கு வேகாது. இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் பலமான அஸ்திவாரம் போட்டிருக்குது. அதன் மேல் கட்டப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொண்ட மாபெரும் இயக்கம் எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் அசைக்க முடியாது என்பதை இந்த ஒரு புதிய வரலாற்றினை உறுதியாக நாம் உருவாக்குவோம். மீண்டும் புரட்சி தலைவி மாண்பு அம்மாவுடைய மக்களாட்சி உருவாகும். இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம் தான் என்பதனை மக்கள் சக்தியோடு நாம் நிரூபித்து காட்டுவோம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதிகாரம் ஆணவத்தோடு இன்றைக்கு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்காக ஒரு நிதியமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்கிறாராம். எவ்வளவு ஒரு எகத்தாளம், எவ்வளவு ஒரு திமிரு. மாண்புமிகு அம்மா அவர்களால் 2 முறை முதலமைச்சராக்கப்பட்டவன் நான். எனக்காக அவர் கட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு கொடுக்கிறார்களாம். யார் பங்கு கொடுப்பது? அதை யார் பேசுவது?
அவர்கள் மக்கள் நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு தேர்தல் அவர் வந்து சந்திக்கும் போதே தெரியும். அவர்கள் சார்பாக எந்த தேர்தல் வந்தாலும் அவர் சார்பாக நிற்கப்படுகிறவர்கள் உறுதியாக டெபாசிட் இழப்பார்கள் என்ற சூழ்நிலையை மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்பொழுது தெரியும் அவர்களுக்கு தொண்டர்களை பகைத்து தொண்டர்கள் இயக்கமாக இருந்த கட்சியை ஒரு குடும்பத்திற்குள் சென்று கொண்டு தவறான பாதையில் சென்று விட்டோம் என்று அப்பொழுதாவது உணர்வார்களா என்பதும் தெரியவில்லை. இனிமேல் இந்த இயக்கம் எந்த தனிப்பட்ட குடும்பத்திற்குள் செல்ல விடாமல் நாங்கள் அரணாக நின்று பாதுகாப்போம். பன்னீர்செல்வம் குடும்பத்திற்கும் செல்லாது, அண்ணன் KP Munusamy அண்ணனுடைய குடும்பத்திற்கும் செல்லாது, அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அண்ணனுடைய குடும்பத்திற்கும் இந்த குடும்பம் செல்லாது. இது ஒரு தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் எந்த நோக்கத்திற்காக தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் 45 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தினை உருவாக்கி வளர்த்தார்களோ அதனை உறுதியாக நாங்கள் கட்டி காப்போம். இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக, ஜனநாயக இயக்கமாக வளர்த்து புதிய சகாப்தத்தை இருவரும் தலைவர்கள் 45 ஆண்டு காலம் பட்ட கஷ்டத்திற்கு முழு வடிவம் கொடுப்பதற்கு நாங்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயாராகிவிட்டோம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.